சங்க இலக்கியத்தில் கலித்தொகை பரிபாடல் தவிர பெரும்பான்மையும் ஏனைய பாடல்கள் ஆசிரியப்பாவால் ஆனவை. 3 அடி முதல் 31 அடி வரையுள்ள பாடல்களை 8 தொகையிலும் தொகுத்தனர். 100 அடிகளுக்கு மேலுள்ள ஆசிரியப்பாவால் அமைந்த பாடல்கள் 10னை பத்துப்பாட்டு என தொகுத்தனர். அத்தகைய பத்துப்பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருநர் ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம் என்பனவாகும். அதில் திருமுருகாற்றுப்படை என்பது முருகனிடம் வழிப்படுத்துதல் என்று பொருள்படும். ஆற்றுப்படைக்கு தொல்காப்பியர் இலக்கணம் வகுத்துள்ளார். அத்தகைய விதத்தில் முருகனிடம் ஆற்றுப்படுத்துவதால் முருகாற்றுப்படை எனவும், பாட்டுடைத் தலைவன் முருகனாக விளங்குவதால் இந்நூல் திருமுருகாற்றுப்படை என அழைக்கப்படுகிறது. இந்நூலின் ஆசிரியர் நக்கீரர் ஆவார். இந்நூல் 317 அடிகளை உடையது. இவ்வாற்றுப்படை நூலானது காலத்தால் பிந்தியது என்ற கருத்தும் உண்டு. சைவ திருமுறைகளுள் 11ஆம் திருமுறையிலும் இந்த ஆற்றுப்படை நூலானது சேர்க்கப்பட்டுள்ளது. சைவர்கள் நாள்தோறும் பாராயணம் செய்யும் நூல். இதனை ஓதினால் சிறந்த பலன் கிட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.